இவர்தான் எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயா. நானும் சிந்துவும் இந்த விஷ்ணுமாயாவை ஆரம்பிக்கும் போது, இந்த ஸ்ரீமடத்தை ஆரம்பிக்கும் பொழுது
அவர் சொல்லும் போதே ஏதோ அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு ஒரு தூக்கமே வரல. நைட்டு ஃபுல்லாக ஏதோ ஒரு சம்திங் பண்ணிட்டு இருந்தேன். மறுநாள் காலைல அவருக்கு ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேன். அவருக்கு ஃபோன் அடித்து, சுவாமி இந்த மாதிரி
நான் ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குருஜியை வந்து என்னுடைய பர்சனல் பிரச்சனை வந்தேன். அதாவது என்னுடைய பொருளாதார பிரச்சனை ரொம்ப நெருக்கடி பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்காக சுவாமிஜியை நான் வந்து பார்க்க வந்திருந்தேன்.
நான் வந்து ஒரு கேப் டிரைவராக இருந்தேன். எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து சாமியை பார்க்க சொன்னாங்க. சாமியை பார்த்தேன். எங்கள் வீட்டில் இப்போ இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சு. அதுலேருந்து நான் டெய்லி சாமியை பார்க்கவே டெய்லி வந்துட்டுருக்கேன்.
உங்களுக்கும் உங்க இல்லங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, இல்ல தடைகள் இருக்கு, அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமா இந்த ஆலயத்திற்கு வந்து ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் நிறுவி இருக்கக்கூடிய விஷ்ணுமாயா சமஸ்தானம் ஸ்ரீமடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஸ்ரீமடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல தான் அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள், நிறைய ஹோமங்கள், பூஜைகள் இங்க நடந்துட்டு இருக்கு. எதனால விஷ்ணு மாயாவை சென்னையில பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க? அது மட்டும் இல்லைங்க, சென்னை மட்டும் இல்ல, உலகளாவி இந்த விஷ்ணு மாயாவினுடைய கோஷமும் சரி, விஷ்ணு மாயாவினுடைய சமஸ்தானமும் சரி பரவ போகுது. என்ன மோட்டிவ்ல இத்தனை விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு, இதனால நமக்கு என்ன பயன், இதை பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இவர்தான் எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயா. நானும் சிந்துவும் இந்த விஷ்ணுமாயாவை ஆரம்பிக்கும் போது, இந்த ஸ்ரீமடத்தை ஆரம்பிக்கும் பொழுது, ஸ்ரீமடம் இப்படி ஒரு இன்டர்நேஷனல் லெவல் பிராண்ட் ஆகும், உலகமெல்லாம் போய் சேரும்னா சத்தியமா எதிர்பார்க்கல. சுவாமி தனக்கான வழியை தானே ஏற்படுத்திட்டாருங்கிறதான் சொல்லணும். ஒவ்வொருத்தரா கொண்டு வந்து சேர்த்துட்டார். அவ்வகையில இந்த ஒரு சிறு ஒரு விஷயமாக ஆரம்பித்தது நித்திய ஹோமங்கிற மாதிரி இந்த கையால கிட்டத்தட்ட நானும் சிந்து, சுந்தர், சரவணா, இவங்க டீம், நிலேஷ் எல்லாம் சேர்ந்து ஒரு 5000 ஹோமம் பண்ணிருக்கோம். என்றால் அது மிக அன்று. ஒரு 6 லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கோம். ஒரு 420 பேருக்கு பிரேத சம்ஸ்காரம்லாம் பண்ணியிருக்கோம். ஸ்ரீமடத்து சார்பாக நிறைய சொசைட்டிக்கு we are helping. அதனால இது ஒரு பிராண்ட். ஸ்ரீமடம் அப்படிங்கிறது சும்மா இல்லை, அதுல வியர்வை, ரத்தம் எல்லாம் இருக்கிறது. உண்மையிலே இதனுடைய பெரிய கனவுகளோடு இந்த பயணம் துவங்குகிறது. aanmeega parikaram சேனலுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மேடம் வித்யா அவர்களுக்கும், அது வித்யாம்பிகையே தான், சாட்சாத் வித்யாம்பிகை தான், அவர்களுக்கு என் நன்றி. காயம் தம்பி மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கிறேன். வேற்று நம்பிக்கைகளை கொண்டவராக இருந்தாலும் விஷ்ணுமாயா மேல் நம்பிக்கை கொண்டாரால எனக்கு தெரியல, ஆனா என் மீது நம்பிக்கை கொண்டு இதை ஷூட் பண்ணிட்டு இருக்கார். இதுதான் விஷ்ணுமாயோட ஸ்டைலு. அவருக்கு வந்து எல்லாரும் வரணும், அதுதான் அவருக்கு பிடிக்கும். வகையில இந்த மடம் நிறைய வளரணும், உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் வரணும்.
ஸ்ரீமடத்துக்கு எல்லாரும் வரணும், அவருடைய புகழ் உலகமெங்கும் பரவணுன்றது எங்களோட நோக்கம், ஆசை எல்லாமே. ஸோ அவசியம் வாங்க, அவருடைய அருள் பெறுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ், நான் காட்டுப்பாக்கத்தில் இருக்கிறேன். ஸோ கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சுவாமிஜியை வந்து சும்மா சாதாரணமாக பார்த்தேன். அவரை பார்த்த உடனேயே நீங்கள் யூடியூப்லலாம் வருவீங்களா அவர் தானேன்னு கேட்டேன்னா ஆமான்னு சொல்லி அவர் இன்ட்ரோ பண்ணார். என்னையே அறியாமல் ஏதோ என்னோட கஷ்டங்கள்லாம் அவர்கிட்ட சொல்லணும் போல தோணுச்சு. ஸோ நானும் விளையாட்டாக அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னோடனே இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இப்போ ஏதோ சூனியம் வச்சுருக்காங்க, அது வச்சுருக்காங்க, இது வச்சுருக்காங்கலாம் சொன்னாங்க. 50,000 1 லட்சம் ஆனான்னு அதெல்லாம் இவர் சொன்ன ஒரு சிரிப்பு சிரிச்சார். அதெல்லாம் இந்த காலத்தில் ஒன்றுமே கிடையாதுங்க, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது சுவாமியை வந்து ஒரு வாட்டி பாருங்க அப்படின்னாரு. அவர் சொல்லும் போதே ஏதோ அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு ஒரு தூக்கமே வரல. நைட்டு ஃபுல்லாக ஏதோ ஒரு சம்திங் பண்ணிட்டு மறுநாள் காலைல அவருக்கு ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேன். அவருக்கு ஃபோன் அடித்து, சுவாமி இந்த மாதிரி எனக்கு சாமியை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு. மறுநாளே வாங்க வந்துட்டு பாருங்க, இன்னைக்கு ஒரு ஹோமம் இருக்குது அப்படின்னாரு. அன்றைக்கி வந்தோடனே பார்த்தேன். பார்த்த உடனேயே அடுத்து ஒரு 2 நாள் தான், அதாவது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த எனக்கு இருந்த ப்ராப்ளத்தில் ஒரு 50% கம்மியாயிடுச்சு. ஸோ அன்னைக்கு எனக்கு என்னையே மீறி ஒரு ஏதோ ஒரு சக்தி இயங்குற மாதிரி இருந்தது. என்னோட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சாலை ஆயிடுச்சு. அப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா அந்த சாரு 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 சுவாமிஜி அப்படின்ற வார்த்தைலாம் போய் அவர் மேலே ஒரு மரியாதை, சுவாமி மேலே ஒரு, அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், நீங்கள் சுவாமியை நம்புங்க, என்னெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, கடவுளுன்றதை கடவுள் அவரை பாருங்க, அவர் உங்களுக்கு எல்லாமே தருவாருன்னு சொன்னார். அதே மாதிரி எனக்கு அடுத்து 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 பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நடக்க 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 கொஞ்ச நாள் ஆனால் நானே அவர்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு மேலே எந்த சாமியும் எனக்கு வேணாம், இவர் தான் எனக்கு வேணும், உங்கள் கூடவே நான் இருந்து ட்ராவல் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், நம்ம ஸ்ரீமடத்தில் நீங்களும் ஒரு ஆளாக இருங்கன்னு இன்றைக்கி என்னை ஒரு தம்பியாக ஏற்றிக்கிட்டு இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கிறாருன்னா அது கண்டிப்பாக சுவாமிக்கும் அண்ணனுக்கும் ஆசீர்வாதம் எனக்கு
நன்றி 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 நன்றி. உண்மையிலேயே சொல்றேன், இது வந்து ஒரு வித்தியாசங்கள் இல்லாதது. இப்போ நான் தான் சொன்னேன்ல, காயும் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி எங்களுக்குள்ள யார் என்னெல்லாம் யாருன்னு நாங்க பாக்குறதே கிடையாது. எல்லாரும் தீபாரதனை எடுப்போம், எல்லாரும் வந்து பிரசாதம் பண்ணுவோம், எல்லாரும் வந்து நைவேத்தியம் பண்ணுவோம். அன்பு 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 தான். அவர் வேலை பொழப்பெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து ஒர்க் பண்றது எதுக்காகன்னா சுவாமி மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு தான். அது அவரு ஆட்கொண்டு விட்டார், அதுதான் சொன்னோம். அதனால இவர்கிட்ட வந்தா இந்த மாதிரி இன்னும் 100 பேர் கூட இவருக்கு அடிக்கடா இவரு டீம்ல சேர்ந்துருவீங்க. அதுல முதல் பைத்தியம் நானு, இவருக்கெல்லாம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது வேணா வச்சுக்கலாம்.
உண்மை உண்மை.
அடிக்ஷன் தான் அதுல, சிவியர் அடிக்ஷன் கொஞ்சம் அடிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால இவருடைய அடிக்டட் லிஸ்ட் நிறைய எடுக்கலாம். இவருக்கு உலகம் ஃபுல்லா ரசிகர்கள் இருக்காங்க.
நன்றி சுரேஷ்.
நன்றி.
வணக்கம், நான் வந்து சுந்தர், மாங்காட்டிலேருந்து வரேன். அண்ணன் கூட ஒரு 6 வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து ஸ்ரீமடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஹோமங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு தீர்த்து வச்சுருக்கோம். நம்பி வாங்க, விஷ்ணு மாயாவை நம்பி வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து கொடுப்போம்.
இவர் தான் அதுக்கு என்னன்னா காரியதரிசி. கூகுள் மீட் கனெக்ட் ஆகலனாலும் இவர் தான், சமிதி தீர்ந்து போச்சுனாலும் இவர் தான். இவருடைய போஸ்டிங் தான் ரொம்ப பெரிய கஷ்டமான போஸ்டிங். ஸோ அந்த தாந்திரி, அதாவது வந்து இந்த மந்திரத்தெல்லாம் எடுத்து பண்ற அந்த விஷயம் பெரிய really hats off Sundar, really உங்களுக்கு தான் நன்றி சொன்னா இல்லாத இடத்த ஃபுல்ஃபில் பண்றாரு அவர்.
நன்றிண்ணா.
வணக்கம், நான் சரவணன், வளசரவாக்கத்துலேருந்து வரேன். நான் ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குருஜியை வந்து என்னுடைய பர்சனல் பிரச்சனை வந்தேன். அதாவது என்னுடைய பொருளாதார பிரச்சனை ரொம்ப நெருக்கடி பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்காக சுவாமிஜியை நான் வந்து பார்க்க வந்திருந்தேன். சுவாமிஜி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹோமம் பண்ணி கொடுத்தாங்க. 48 நாள் ஒரு ஹோமம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹோமம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 10-15 நாள் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடன் பிரச்சனை ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிச்சது. ஹோமம் முடிச்சு அதுக்கப்புறம் எந்திரம்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நாங்கள் பூஜை பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது பிரச்சனை வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உபாசகரா மாதிரி சுவாமிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போது நிறைய பேருக்கு இங்கே வர ஸ்ரீமடம் வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை இல்லை சில பேருக்கு, என்ன மாதிரி சில பேருக்கு போல நெருக்கடிகள் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ நாங்கள் ஹோமம் பண்ணி கொடுக்குறோம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறோம். எல்லாருமே இங்கே வரவங்க எல்லாருமே சந்தோஷமாக திரும்ப போயிருக்காங்க. நன்றி.
இவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இங்க வந்த விஷ்ணுமாயா ஆட்கொண்டாருன்னு தான் சொல்லணும். அவ்வகையில இன்னைக்கு இவர் வந்து ஒரு குழந்தையோட ஒய்ஃபோட ஒரு அந்த பொருளாதார பிரச்சனை சரியா he's running his life with peacefulness. அதான் சுவாமிகிட்ட பொறுத்த வரைக்கும் பொருளாதார விடுதலை தருவார். அதான் அவரோட பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். வறுமையை ஒழிக்கக்கூடிய கண்கண்ட தெய்வம்னா அது அவர் தான். வகையில திரு சரவணன் அவர்கள் நன்றி.
நன்றி.
குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எல்லாருக்கும் வணக்கம். நான் நிலேஷ் சாஸ்திரிகள். இங்கே ஸ்ரீமடத்தில் நித்தியப்படி ஹோமம், புரஸ்கார பூஜை எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். நான் 3 வருஷமாக இங்கே ஹோமம்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். பார்த்தீங்கன்னா வர மக்கள் எல்லாருக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் சீக்கிரம் கிடச்சிருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா
சிக்கி நிறைய பேர் கடன் தான் வந்து ஒரு பெரிய இன்னைக்கு பொருளாதாரம் தான் இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கு. அதெல்லாம் இவர் அதுக்கேற்ற மாதிரி அவருக்கேற்ற பூஜைகள் இவர் பண்ணுவார். இந்த பண்டிதர் அவர் வந்து காசி உத்தரப்பிரதேசம் அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காரு. இங்க தமிழ்நாட்டு மடங்கள்லையும் பண்ணியிருக்கார். நிறைய கோயில்கள்ல ஒரு ஹெட்டா இருக்கார். எல்லாருக்கும் என்னன்னா இவங்களுக்கு எங்களுக்கு மட ஆசிரம இந்த வாசிகள்ங்கிறதுனால எங்களுக்கு இதெல்லாம் இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது பேசலாம். பட் ஆனா ஒரு விஷயம் என்னன்னா நிலேஷ் கையால ஒரு ஒரு 5000 ஹோமம் இருக்கும், தாராளமா இருக்கும். அதை எப்படி நீங்க கேட்கலாம், ஒரு வருஷத்துக்கு 365 நாள் தானே அப்படின்னா 3 வருஷத்துக்கு அப்படி கணக்கு போட்டா 1000 கூட வரலையே. ஒண்ணு பண்ணாதானே, காலையில ஒண்ணு மத்தியானம் ஒண்ணு சாயந்தரம் ஒண்ணு ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. எப்ப கேட்டாலும் ஹோமம் போடுவோம், ராத்திரிலாம் கூட பண்ணியிருக்கோம். அப்படி கணக்கு ஓட்டினா இன்ட்டு 4 இன்ட்டு 5ன்னு போயிட்டு இருக்கு. அதனால சொல்றோம் அவ்வகையில புண்ணிய திருக்கைகள் இவருடைய திருக்கை.
நித்தியப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீமடத்தில் கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், விஷ்ணு மாயா ஹோமம், சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம், எல்லா ஹோமங்கள் இங்கே டெய்லி தினசரி பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா பக்தர்கள் நம்ம ஸ்ரீமடத்தில் வாங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் பெறுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் சதீஷ்குமார். நான் வந்து ஒரு கேப் டிரைவராக இருந்தேன். எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து சாமியை பார்க்க சொன்னாங்க. சாமியை பார்த்தேன். எங்கள் வீட்டில் இப்போ இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சு. அதுலேருந்து நான் டெய்லி சாமியை பார்க்கவே டெய்லி வந்துட்டுருக்கேன். குருஜியோட ஆசீர்வாதத்துலாம் எல்லாமே இப்போ நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு.
அவருக்கு பேசுறதுக்கு வெக்கம் வேற ஒன்றும் கிடையாது. இவர் தான் என் தம்பி சதீஷ், பின்னாடி தான் இருக்காரு. இன்னசென்ஸ் தான் அவரோட ப்ளஸ் பாயிண்ட். இவர் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறத பார்த்து சுவாமிக்கு நான் பெல்பாயா இருக்க கூட நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்தார். அப்புறமா சுவாமியுடைய கைங்கரியெல்லாம் பண்ணாரு. இது எனக்கு செல்லம் கிடையாது, இவர் சிந்துவோட செல்லம். அப்படியே என்ன ஆயிட்டாருன்னா ஒரு கட்டத்துல வீட்டோட மெம்பர் மாதிரி ஆயிட்டார். ஸோ அவ்வகையில என்ன சொல்ல வரேன்னா, சுவாமி அனுகிரகம் பண்ற உங்களை நன்றி சதீஷ். ஸோ அனுகிரகம் பண்றவங்க இந்த மாதிரி 100 பேர் சொல்லலாம். அந்த வகையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ். சொல்லாதவர்கள் நிறைய, சொன்னவர்கள் கம்மி, அவ்வளவுதான். இந்த மாதிரி மீடியா வெக்கம் தான் எல்லாருக்கும் காரணம். ஸோ அப்போ அவ்வகையில சிறப்பு பணிகள் எல்லாம் செய்ய வாய்ப்பளித்த ஆன்மீக பரிகார சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை கண்ணில் நீர்மல்க வித்யாம்பிகைக்கு என் நன்றிகள்.
Thank you.
நன்றி. Thank you.
Thank you sir. Thank you. என்ன நேயர்களே, விஷ்ணுமாயா சமஸ்தானத்துக்கு போய் ஒரு அழகான ஹோமத்தையும் பூஜையையும் அந்த விஷ்ணு மாயா பத்தின தாத்பரியத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப பயனுள்ள தகவலா நம்ம எல்லாருக்கும் அமைஞ்சது. உங்களுக்கும் உங்க இல்லங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, இல்ல தடைகள் இருக்கு, அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமா இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்க தனிப்பட்ட முறையில சங்கல்பம் செஞ்சு பூஜை செஞ்சுக்கலாம். இல்ல தனிப்பட்ட முறையில ஹோமம் உங்களுக்கு செய்யணும், உங்க வீட்டுல உள்ள எல்லா நபர்களுக்கும் சேர்த்து சங்கல்பம் செய்து ஹோமம் செய்யணும் அப்படின்னாலும் இங்க நடக்கக்கூடிய நித்தியப்படி நடக்கக்கூடிய ஹோமத்திலையும் நீங்க கலந்துக்கலாம். என்னால நேர்ல வர முடியல அப்படின்னு நீங்க நினைச்சா கூட ஆன்லைன்லயே அந்த ஹோமத்தை நீங்க பார்த்து பலன் பெறலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, யாருமே தவற விடாதீங்க. இந்த ஹோமத்துல நீங்க கலந்துக்கணும், இங்க நடக்கக்கூடிய பூஜையில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பேரை முன்பதிவு செஞ்சுக்கிட்டு அந்த ஹோமத்தினுடைய முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்க பிரச்சனைகளை அவங்களுக்கு சொல்லி அந்த பிரச்சனைக்கான ஹோமத்தை இங்க செய்ய சொல்லி நீங்க அதற்கான பலனையும் பெற்றுக்கலாம். அதே மாதிரி நித்தியப்படி நடக்கக்கூடிய ஹோமத்துல நீங்க ஜாயின் பண்ணணும், அந்த கூகுள் மீட்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணைஞ்சுக்கிட்டு நித்தியப்படி இங்க நடக்கக்கூடிய ஹோமத்துல நீங்க லைவா பார்க்கலாம். லைவா பார்க்கக்கூடிய ஒரு ஹோமத்தினுடைய பலன் வந்து அதீதமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுலயும் நீங்க கலந்துக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.